விஜய் தொலைக்காட்சியில் பிக் பாஸ் சீசன் 9ல் ரெட் கார்டு வாங்கி வெளியில் வந்த கண்டஸ்டன்ஸ் தான் பார்வதி மற்றும் கம்ருதீன். எல்லாம் இப்போ பாருதீன் அப்படின்ற மாதிரி வந்து டேகே க்ரியேட் பண்ணி ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருக்குமே இப்போது ரீசெண்டாக ஒரு ஃபேன்ஸ் மீட் நடந்துச்சு. ஸோ ரசிகர்கள் எல்லாருமே வந்து செம்ம என்தூசியாசமாக செம்ம கோஷோடு அவங்கள வந்து வரவேற்ற விதமாக இருக்கட்டும், அவங்களுக்கு கொடுத்த சப்போர்ட்டாக இருக்கட்டும், ஆரவாரம் எல்லாமே வந்து பயங்கரமாகவே இருந்தது. ஸோ இந்த பார்வதிக்கா வெளியில் ஹேட்டர்ஸ் இருக்காங்கன்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு வந்துட்டு கமருதீனுக்கும் பார்வதிக்கும் ஏகப்பட்ட ஒரு ஃபேன் பேஸை வந்து பார்க்க முடிஞ்சுது அப்படின்னே வந்து சொல்லலாம். அண்ட் அது மட்டும் இல்லை, அவங்க கொடுத்த அந்த ஒரு என்ட்ரியே வந்து நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ அப்படின்ற ஒரு டயலாக் தான் ஞாபகம் வந்துச்சு. சும்மா அந்த அளவுக்கு மாசாக வந்திருந்தாங்க. ஒரு மாசான ஒரு என்ட்ரியை வந்து கொடுத்ததை வந்து யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராகவே வந்து இறங்குனாங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். ரொம்பவே கெத்தாக. அண்ட் அது மட்டும் இல்லை, பாருவோட அம்மா வந்து மேடையில் துணிவே சக்தி அப்படின்னு வந்து முழக்கமிட்டு ஒரு பாடலும் பாடியிருந்தாங்க. என் பொண்ணு சிங்கம், அவளை அவ்வளவு சீக்கிரம் யாராலையும் டவுன் பண்ண முடியாது அப்படின்னு வந்து அவங்க கொடுத்த அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் எல்லாமே வந்து எல்லாரையும் ஆச்சரியப்படுத்த வச்சது, ஹேட்டர்ஸ் எல்லாரையும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அண்ட் அது மட்டும் இல்லை, ரசிகர்கள் வந்து கியூன் அந்த மாதிரி போட்ட ஒரு டைட்டில் வின்னர் பார்வதி அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் பண்ணிலாம் வந்து கொடுத்துருந்தாங்க. அண்ட் மக்கள் செல்வி பார்வதி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே வந்துட்டு வெளியில் இருக்கிற ஹேட்டர்ஸ்க்கு கொஞ்சம் வைத்தெரிச்சலாகவே இருந்திருக்கும். அந்த அளவுக்கு கொண்டாடி இருந்தாங்க பார்வதியை அப்படின்னே வந்து சொல்லலாம். அண்ட் அதே போல் கம்ருதீனை வந்து ஒரு ஹீரோவாக வெற்றியடைய வேண்டும் அப்படின்றது தான் பார்வதியோடைய விருப்பம். ஸோ இருவருமே இணைந்து பல நாடுகளுக்கு சென்று ஜாலியாக விளாக் செய்ய போவதாகவும், இனி கம்ருதீன் குடும்பமும் ட்ரெண்டிங்கில் இருக்கும் அப்படின்னும் வந்து பார்வதி வந்து தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் வந்துட்டு வன்மத்தை கக்கியவர்களுக்கு இந்த ஒரு பெரிய ரசிகர் கூட்டம் தான் ஒரு சரியான பதில் அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் நிறைய பேர் அதை வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் பார்வதிக்கும் கம்ருதீனும் வந்து மாலையை கொடுத்து ரெண்டு பேருமே மாலை போட்டு பக்கத்து பக்கத்தில் நிற்க வச்சு ரெண்டு பேருமே பாட்டு போட்டு டான்ஸ் ஆடின்னு அந்த ஒரு ஈவெண்ட்டே வந்து வேறு லெவலில் கலக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இனிமேட்டு தான் எங்களுக்கு ஆரம்பமே அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் எல்லாருமே வந்து ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.